பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கொள்ளலாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க திருவருட்பிரகாச
திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம்.
சத்குருவே சரணம் சரணம்.
சர்க்குருவே சரணம் சரணம். அனைவருக்கும் வணக்கம்.
அக்கா அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்க்கா. அக்கா, எனக்கு அருட்பெரும் ஜோதியை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களாக்கா?
நம் வள்ளலார் பிறந்த நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் அஞ்சாம் தேதி வடலூரில் அருகில் உள்ள மருதூரில் பிறந்தார். அவர் நமக்கு கடவுள் ஒருவரே, அவர் Arutperunjothi ஆண்டவர் என்று ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்கிறார்.
என்னக்கா கடவுள் ஒருவர் என்று சொல்லுகிறீங்களே, நாம தான் சிவன், முருகன், விநாயகர் என்று எல்லா சாமியையும் கும்பிடுகிறோமே.
நானும் அப்படித்தாம்மா எல்லா சாமிகளையும் கும்பிடுவேன். ஆனால் நம் வள்ளலார் ஐயா அனைத்தும் நம் உடலில் தத்துவம் என்று சொன்னதை புரிஞ்சுக்கிட்டேன். நானும் இனிமேல் Arutperunjothi ஆண்டவரை மட்டும் வணங்குகிறேன். இதை பற்றி உனக்கு புரிகிற மாதிரி பிறகு சொல்கிறேன்.
சரிக்கா, ஜீவகாருண்யம் என்றால் என்னக்கா? அதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
ஜீவகாருண்யம் என்றால் உயிரிரக்கம். அதாவது எந்த உயிரையும் நாம் கொல்லக்கூடாது, எந்த உயிரையும் நாம் உணவாக சாப்பிடக்கூடாது. இதுவே ஜீவகாருண்யம் என்று ஐயா சொல்கிறார்.
அக்கா, உயிரை கொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களே, ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் வெட்டி சாப்பிட்றாங்களேக்கா?
இல்லம்மா, அது நம் வள்ளலார் ஐயா உயிர்கொலை என்று சொல்கிறார். நாம தாவர உணவை மட்டும் சாப்பிட வேண்டும் என்று ஐயா சொல்கிறார்.
என்னக்கா, தாவர உணவும் ஒரு உயிர் தானக்கா? அதை மட்டும் வெ சாப்பிட்டா உயிர் கொலை கிடையாதக்கா?
இல்லம்மா, கத்தரிக்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் வெட்டும் போது உயிர் துடிப்பு இருக்காது. ஆனால் ஒரு ஆடையோ மாடையோ வெட்டும் போது அது என்ன துடிக்கும்? இதுதான் உயிரிம்சை என்று தாவர உணவை மட்டும் சாப்பிட வேண்டும் என்று ஐயா சொல்கிறார்.
அக்கா, நீங்கள் இப்போ சொன்னது கேட்டோன்னே நானும் எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டேக்கா.
சரி சரி, மிகவும் முக்கியம். நம் வள்ளலார் ஐயா பசிப்பினை போக்க வேண்டும் என்று நம்மால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி வடலூரில் தர்மசாலை ஒன்று தொடங்கி அங்கு மூன்று வேளை அன்னதானம் செய்ய செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு செய்துள்ளார்.
சரிக்கா, நீங்கள் இப்போ சொன்னதுக்கு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றிக்கா.
சரிம்மா, நேரம் ஆயிடுச்சு. நான் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் வள்ளலார் சத்தியஞான சபை மூன்றாம் மூன்றாம் ஆண்டு விழா இன்னைக்கு நட கொண்டாடுறாங்கம்மா. அதுக்கு கிளம்புகிறேன். நீயும் வரியாம்மா?
ம், நானும் வரேன்க்கா.
அருட்பெரும்
பேச்சு போட்டி நடக்குது. பி லோகிதா, பதினொன்றாம் வகுப்பு, மேல உளூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து சீர்திருத்த ஞானி வள்ளலார் அப்படிங்கிற தலைப்பில் பேச வராங்க.
Arutperunjothi Arutperunjothi, தனிப்பெருங்கருணை Arutperunjothi, எல்லாம் தந்த திருப்பிரகாச திருவடிகளே சரணம் சரணம். எல்லாம் தந்த திருப்பிரகாச திருவடிகளே சரணம் சரணம். எல்லாம் தந்த திருப்பிரகாச திருவடிகளே சரணம் சரணம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் எனது முத்தான முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் லோகிதா பாலமுருகன், தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்னாம் வகுப்பில் ஆ பிரிவில் பயின்று வருகிறேன். எனது தலைப்போ சீர்திருத்த ஞானி வள்ளலார். உலகில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அனைத்திற்கு, அதுல முக்கியமாக மனித தேகம். இப்பிறப்பில் மனிதர்கள் குறைபாடுகளுடன் தான் பிறந்திருக்கிறார்கள். என்னென்ன என்று கூறுகிறேன். ஆசை, கோபம், அறியாமை ஆகியவை முதன்மையானவை என நான் கூறவில்லை, மேலோர் கூறுகிறார். இப்பிறப்பில் மனித சமுதாயம் பல பல துயரங்களுக்கு ஆளாகியுள்ளது. புத்தர், இயேசுநாதர், நபிகள் நாயகம், சக்கரவர்த்தி எம்பட்டு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இந்த மக்களை நல்வழிப்படுத்தியுள்ளனர். அது மட்டுமா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் மக்கள் மிகுந்து காணப்படுகின்றார்கள். சான்றோர்கள் பொது அறங்கள் எவ்வளவோ செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மக்களால் அதெல்லாம் குறுகிய மதங்களாக மாற்றப்பட்டன. அறத்தே கருத்து புறத்தே வெளுத்திரு என்ற மக்களை திருந்திடவே இந்த உலகத்திற்கு இறைவனால் வருவிக்கப்பட்டவர் தான் நம் Arutperunjothi ஆண்டவர். இது மட்டுமா அவர் செய்திருக்கிறார்? இன்னும் எவ்வளவோ. நமக்காக அவர் உயிரை கூட தருவார். அந்த அளவிற்கு அவர் புண்ணியவாதி என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய இருக்கிறது. நான் கூறுகிறேன், நீங்கள் கேளுங்களேன். இந்த திருப்பிரகாச வள்ளலார் அவர்கள் என்ன என்ன செய்யவில்லை கூறுகிறேன். அவர் மனித தேகம் என்று நான் சொல்லவில்லையா? Arutperunjothi ஆண்டவரை பற்றி நான் கூறுகிறேன். இப்பொழுது மணி ஜோதி Arutperunjothi, தனிப்பெருங்கருணை Arutperunjothi, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மதம், அரசியல், பெண்ணுரிமை என முதன்மையாக அனைத்தையும் கொண்டு வந்தவர் நம் Arutperunjothi. அவர் சொல்லியிருக்கிறார், சாதியும் மதமும் சமயமும் பொய்யே. என்ன உண்மை? உண்மையை சொல்லாத வேத புராணங்கள் இதிகாசங்களில் நம்பிக்கை வைக்க வேண்டாம்.
ஆண்டவனின் அருள் பெற முக்கியமானது உயிர் இரக்கம். அவர் கொண்டு வந்த ஒரே வழி அதுவேதான், வேறு எதுவும் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். அவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் சத்திய ஞான சபையை உருவாக்கினார். பற்றற்ற துறவிகள் கூட தம் பசிப்பினியை போக்க இல்லறத்தாரை நம்பியிருப்பார். ஆனால் இந்த வெள்ளாடை துறவியோ அப்படியா? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவி அனைவர் பசியையும் போக்கினார். பசியின் புகலிடமாக விளங்குவது எது? வள்ளலார் காட்டிய அந்த வடலூர் தான். இப்படி ஒரு வள்ளலாரை இந்த வையகம் கண்டதுண்டோ? இல்லையே. வள்ளலார் தான் இந்த வையகத்தின் புதுமை என்று நான் கூறுகிறேன். பசியை போக்குவர்களுக்கு அன்பும் மரணம் சேர்ந்துதான் விளங்கும். மக்களை காக்க வேண்டியது அரசு. வேலிய பயிரை மேய்ந்தது போல அரசால் மக்கள் அலக்கடிக்கப்பட்டனர். அப்போது கூறியிருக்கிறார், கடு கடுமை இல்லாத அரசு கடுகி ஒழிக, அருள் நயந்த நன்மார்க்கம் ஆள்க என அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமா, இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. ஆணும் பெண்ணும் சமம். ஆண்கள் பெண்களோட உயர்ந்தவர்கள், பெண்கள் தாழ்ந்தவர்கள் என்று ஏன் கூறுகிறார்கள்? அதெல்லாம் கிடையாது. ஆணுக்கு நிகராக பெண்ணும் எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்குவது வேண்டாம், மனைவி இறந்தால் கணவன் மறுமணம் செய்ய வேண்டாம் என்ற ஒரு புரட்சிகர சீர்திருத்தத்தையும் நம் வள்ளலார் ஐயா தான் கொண்டு வந்தார். இது மட்டுமா, இன்னும் எவ்வளவோ நெறிமுறைகளை கொண்டு வந்தார். உடலினை காக்க இரக்க நெறிமுறை, உடல் நலம் பெற கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என நிறைய ஒழுக்கங்களை கொண்டு வந்துள்ளார். நாமும் மரணமில்லா இந்த பொது வாழ்வினை பெற இன்னும் நிறைய வழிகளை வள்ளலார் ஐயாவிடமிருந்து பெற வேண்டும் என்றும் கூறி எனக்கு இங்க பேச வாய்ப்பளித்த எம் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ஐயா முத்துமணி ஐயா அவர்களுக்கும், வேதியியல் ஆசிரியர் சுவாமிநாதன் ஐயா அவர்களுக்கும், என்னை பேசவிட்டு வாய்ப்பளித்த இந்த மாரியம்மன் கோவில் மகா சபையில் காத்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தேன் இங்கு சொல்லம்பி எய்தேன் நின்றேன். தரணி பூத்த தலைமகளாம் தமிழ் அன்னையை தலை வணங்கி, அவையோர் அத்துணை பேரை வணங்கி, அழைப்பில் மகிழ்ந்து தலைப்பை புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதொரு விருந்து. என் பெயர் ஆஷிக் முகமது. நான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு வள்ளலார். யார் இந்த வள்ளலார்? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்திய இந்தியாவில் பல பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்திய இந்தியாவில் பல சமயவாதிகள் தோன்றி இந்தியர்களை வேத மதத்திற்கு மாறச் சொன்னபோது மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்று மதங்களுக்கும் சாதிகளுக்கும் சாட்டையடி கொடுக்க தென்னிந்தியாவில் தோன்றியவர். புரட்சி துறவி என பெரியாரால் கொண்டாடப்பட்டவர். முதுநெறி கண்ட புலவன் என பாரதியாரால் பாராட்டப்பட்டவர். உத்தம மனிதர் என உத்தம மனிதர் என சிதம்பர சுவாமிகளால் அழைக்கப்பட்டவர். இந்திய இந்திய மொழிகளின் தந்தை தமிழ் என சொன்ன தமிழ் அறிஞர். கை வீசி நடந்தால் காற்றுக்கு வலிக்கும் என கை கட்டி நடந்தவர். இரண்டு நூற்றாண்டுகளுக்கு பிறகும் இன்னும் பேசு பொருளாக உள்ளாரே, யார் இந்த வள்ளலார்? சங்க தமிழ் பொங்கி வர சந்த நடை கொஞ்சி வர சன்மார்க்கம் சொல்ல வந்த வள்ளலார். அவர் சங்கம் வைத்து அவர் சங்கம் வைத்து சாலையுடன் சபை வைத்து சாதனைகள் பல படைத்த வள்ளலார். நாட்டில் உள்ள சாதி கோயில் அத்துணையும் ஜோதி கோயிலாக்கிடவே வந்தவர் தான் நம் வள்ளலார். துன்புற்ற உயிர்களை கண்டபோதெல்லாம் கண்களில் நீர் கசிந்த ஆன்மே ஆன்மநேயவாதி வள்ளலார். பகுத்தறிவின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார். பகுத்தறிவின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார். பசுனை மனம் பாலில் தெரிவது ஏன்? பசுனை மனம் பாலில் தெரிவது ஏன்? குழலிசை கீதம் வேயில் மறைவது ஏன்? நம் தன்மை அதுதான் வள்ளலார் கண்ட மேன்மை. என்னால் எதுவும் முடியாது என்பது கோழைத்தனம். என்னால் மட்டும்தான் முடியும் என்பது முட்டாள்தனம். என்னால் எது முடியுமோ அதை இறைவனுடன் அருளை கொண்டு முடித்திட வேண்டும் என்பதே ஞானோதயம். அந்த ஞானோதயத்தை கொண்டு ஞானம் சிறக்க அவர் வைத்தவர்தான் இன்று உலகமே ஆராதிக்கும் வள்ளலார் RamalingaAdigalar. பிற உயிர்களை கொல்லாதே என சொல்வ என சொல்வதென்று ஜீவகாருண்ய முறை. எ உயிரையும் உணவுக்காக வதை செய்யாதே என்று சொல் சொல் எச்சரிப்பதுதான் வள்ளலார் கண்ட வள்ளலார் கண்ட இறைமறை. ஆற்றல் ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை ஆற்றுவார் ஆற்றலின் பின் என்ற குறளுக்கு ஏற்ப பசி பசி பசியாற்றும் மேன்மையம் வள்ளலார் வள்ளலார் செய்திருக்கிறார். பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்த அத்துணை பேருக்கும் நன்றி கூறுவதே நல்ல பழக்கம். அதுவே என் வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.